இன்றைக்கி நம்ம குழந்தைங்க எல்லாருக்குமே பிடிக்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து கஸ்டர்ட் மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் இன்றைக்கி ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க கொஞ்சம் போல். இது வந்து ஃபஸ்ட் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி போட்டு ஊற வச்சிடலாம். இது வந்து வேக வச்சு ஜஸ்ட் எடுத்துக்க போகிறோம் நம்ம இதை. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அடுப்பில் அரை லிட்டர் அளவுக்கு பால் நல்லா கொதிக்க வச்சுருந்தேன். இதில் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. ஸோ நல்லா இதோடைய பச்சை வாசனை போகட்டும், நல்லா மெல்ட் ஆகி வந்தால் போதும். இப்போது இது கூடவே வந்து நம்ம கஸ்டர்ட் பவுடர் வந்து நான் மிக்ஸ் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. ஸோ 2-3 ஸ்பூன் எடுத்தாலே போதும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டிகள் இல்லாமல் இதில் கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா சீக்கிரமே கட்டி கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நார்மலாக நம்ம செய்யக்கூடிய ஃப்ரூட் கஸ்டர்ட் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் நாம் இதை வந்து செய்ய போகிறோம். ஸோ ஃப்ரூட் கஸ்டர்டுக்கு வந்து ஃபஸ்ட் நம்ம பாலில் வந்து அந்த கஸ்டர்ட் பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும், நல்லா திக்காக்கி கிடைக்கும். ஸோ சூப்பராக வந்து திக்னஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் அடுப்புலேருந்து இறக்கி கொஞ்சம் சில்லாக விட்டுறேங்க. சூப்பராக இந்த அளவுக்கு திக்னஸாக இருந்தால் போதும். கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திக்காகி கிடைக்கும். ஊற வச்ச ஜவ்வரிசியையும் நான் வேக வச்சு எடுத்துட்டேங்க. கூடவே ஒரு ஃப்ரூட் தான் நான் இதில் கட் பண்ணி போட போகிறேன். அது என்ன ஃப்ரூட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முலாம்பழம்ங்க. ஸோ கிண்ணி பழம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தான் வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃப்ரூட்ஸ் கஸ்டர்ட்னால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா விதமான ஃப்ரூட்ஸுமே போடுவோம். ஆனால் நாம் இதில் ரெண்டே ரெண்டு பொருள் தான் போட போகிறோம். ஸோ ஒன்று வந்து முலாம்பழம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா வேக வச்ச அந்த ஜவ்வரிசி தாங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த ஃப்ரூட் கஸ்டர்ட் மில்கில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரெண்டு பொருள் மட்டுமே சேர்த்துருக்கேன். இது கூடவே நீங்கள் வேணால் கொஞ்சம் நட்ஸையும் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இல்லைனா உங்களுக்கு விருப்பமான ஃப்ரூட்ஸையும் நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். ஸோ இந்த ரெண்டு பொருட்களை வச்சே நீங்கள் செஞ்சிங்கனாலும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து சம்மர் நேரத்தில் செஞ்சு தரக்கூடிய சூப்பரான ரெசிபி. ட்ரை பண்ணி பார்த்து ஃபீட்பேக் என்னன்னு சொல்லுங்கள்.